இன்றைக்கி நம்ம இந்த வெயிலுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ஜில்லுன்னு நல்லா குளு குளுன்னு இன்றைக்கி நம்ம ஒரு லெமன் சோடா சர்பத் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நன்னாரி சர்பத் வச்சுட்டு அதுக்கு நான் சப்சா சீட்ஸ் தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு லெமன் ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் புதினா இலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சர்பத்து போட்டுக்கலாம். இப்போ அரை லெமன் நான் எடுத்திருக்கேன். லெமன் புழிஞ்சாச்சு. இது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு நன்னாரி சிரப் சேர்த்துக்கோங்க. லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. நன்னாரி சர்பத்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் தேவையான அளவுக்கு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச சோடாவும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, அருமையான இன்றைக்கி நம்ம சோடா சர்பத்து இந்த வெயிலுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு நம்ம ஈஸியாக இந்த மாதிரி நம்ம வீட்டில் குடிக்கலாங்க. அருமையாக இருக்குங்க. நீங்களும் இதே போல் இந்த சோடா சர்பத்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.